இமேஜ் ரெடி பண்ணதுக்கப்புறம் தான் ஃபில்லிங் மிஸ்டேக் இருக்குதுன்னு நினைக்கிறேன். வெரி சாரிங்க. கடகராசிக்காரர்கள்னு போட்டேன். கடகராசிக்காரர்கள் நன்றி உள்ளவர்கள். எப்படி அப்படின்னு கேட்டிங்கன்னா, எப்பயுமே தன்மையாக பொறுமையாக விட்டு கொடுத்து எல்லா விதத்துலேயும் புரிந்து கொள்ளக்கூடிய தன்மை உண்டு. ஒரு சிலவங்க இருப்பாங்க ரொம்ப அடவடித்தனமாக, ரொம்ப ஆர்கியூ, ரொம்ப அக்ரஸிவாக நடந்தவங்களும் இருக்காங்க. அது மற்ற கிரகநிலைகளுடைய பொறுத்து அது மா மைனஸ் இருக்கும். ஆனால் மெஜாரிட்டி நன்றி உள்ளவங்க ரொம்ப கிரேட்ஃபுல்லாக இருப்பாங்க, ரொம்ப முக்கியத்துவம் கொடுக்கக்கூடியவங்களாக இருப்பாங்க. அன்பு பாசத்துக்கு மட்டும்தான் இயங்கக்கூடியவங்களாக இருப்பாங்க. பணத்துக்கெல்லாம் மயங்க மாட்டாங்க. பணம் நாளைக்கு சம்பாரிச்சிக்கலாம், இன்றைக்கி நம்ம உண்மையாக இருக்கணும், நம்ம நம்பி வந்தவங்களுக்கு உண்மையாக இருக்கணும், நம்ம எப்பவுமே உண்மையாக இருக்கணும் அப்படின்னு உண்மையான குணம் உள்ளவங்கன்னா அது கடகராசிக்காரங்க தான். ஒரு சிலவங்க இருக்கலாம், அது அது சில பேட்டர்ன் கர்ம வினையுடைய கணக்கு வழக்கில் வந்துட்டு இருப்பாங்க. அந்த கணக்கு வழக்கில் இருக்கிறவங்க சில தப்புகள் தவறுகள் செய்வாங்க. ஓகேங்களா? மெஜாரிட்டி பீப்புள் கடகராசியில் செம்ம ஹாப்பியாக கடகராசி கடக லக்கணத்தையும் எடுத்துக்கலாம். பார்த்தீங்கன்னா இப்போ இருபத்தாறு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று முதல் ரொம்ப முக்கியமான ஒரு மேஜிக்ங்க. உத்திரட்டாதி நட்சத்திரத்துக்கு போகிறாரு சந்திரன், அங்கே தான் ராகு இருக்கிறாரு. ரொம்ப தீவிரமாக மனக்குழப்பத்தை கொடுக்கும், கொஞ்சம் நிதானமாக இருக்கணும், ரொம்ப முக்கியம். அதுக்கு அடுத்த நாள்லேருந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே ஏற்றம் தாங்க. எல்லா விஷயமும் சாரி எல்லாமே உங்களுக்கு மிகப்பெரிய ஏற்றம். அதில் ரொம்ப முக்கியமாக புதன் சுக்கிரன் எல்லாமே உங்களுக்கு வாக்குஸ்தானம் குடும்பஸ்தானம் ரெண்டாம் பாவத்துக்கு வரதுனால உங்களுக்கு பெரிய லாபம், பெரிய வளர்ச்சி. ஏன்னா பதினொன்றுக்குரிய சுக்கிரன் நாலுக்குரிய சுக்கிரன் ரெண்டில் இருக்கிறதுனால ரொம்ப பெரிய மேஜிக் கொடுத்துருங்க. ரொம்ப நாள் எதிர்பார்த்துட்டு இருந்த உங்களுடைய கனவு சொத்துக்கள் உங்களுக்கு வரக்கூடிய நேரம் இது. இதில் வந்து ரொம்ப முக்கியமாக கரெக்டான ட்ராக்கில் கரெக்டாக ஒரு முடிவில் தெளிவாக இருக்கிறாங்களே அவங்களுக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் கண்டிப்பாக இந்த கார், வீடு, சொத்து, பணம், பெரிய பேங்க் நம்பர்ஸ் பார்த்திங்கன்னா ஒரு பத்து கோடி ஒரு பாஞ்சு கோடி அப்படின்னு ஒரு அமௌண்ட் எதிர்பார்த்துட்டு இருக்கிறவங்களாம் இந்த ஜாக்பாட் மாதிரி வரும். சில பேர் அவங்களுடைய எதிர்பார்ப்பு இருபது லட்சம், ஒரு ஐம்பது லட்சம், ஏதோ ஒரு நம்பர்ஸ் அந்த மாதிரியாவது. ஸோ இந்த மாதிரி உங்களுக்கு அளவுகோல் ஒவ்வொரு பாயிண்ட் ஆஃப் வியூ இதுக்கும் அது தகுந்த மாதிரி அளவு அளவுகோல் உங்களுடைய வியூ இருக்குல்ல. எனக்கு ஒரு பத்து லட்சம் இருந்தால் போதும், ஒரு ஐம்பது லட்சம் இருந்தால் போதும், ஒரு ஒரு கோடி இருந்தால் போதும். பட் இதில் வந்து சில பரிகாரம் பண்ணணுங்க. பரிகாரம் பண்ணால் தான் அது முழுமையாக வேலை செய்யும். சாரிங்க, என்னன்னு தெரில, கடகராசிக்கு ரெக்கார்ட் பண்ண பார்த்தா இருமல் வந்துகிட்டே இருக்குது. ரொம்ப முக்கியமாக ராகு பாக்கியஸ்தானம் ஒன்பதாம் இடத்துல இருக்குது. இந்த பாக்கியத்தெல்லாம் கொடுக்குற மாதிரி காமிச்சு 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 ஏமாற்றிட்டே இருக்கிறார். நான் அவ்வளோ சீக்கிரத்தில் உனக்கு கொடுத்துருவேனா, நான் நீ என்ன பண்ணிட்டு வந்த அப்படின்ற மாதிரி ஒரு கேள்வி கேட்கும். ஏன்னா ஒன்பதாம் இடம்ன்றது இந் போன ஜென்ம கர்மா அஞ்சாம் இடம்.
இந்த ஜென்ம கர்மா ஒன்பதாம் இடம். ஆனால் அது கேது தான் வந்து கர்மா, இந்த ஜென்ம கர்மாவை கிரியேட் பண்ணுறது. ஆனால் நேரடியாக ஆன்டி கிளாக் வைஸ் தான் நகர்ந்தாலும் நேரடியாக பார்க்கறது ராகு தான். எப்பவுமே கேது ராகு நேரடியாக பார்த்துப்பாங்க. போன கர்மா இந்த ஜென்ம கர்மா, போன ஜென்மத்தில் செஞ்ச கர்மா இந்த ஜென்மத்தில் செஞ்ச கர்மா. கர்மானா என்னங்க? நீங்கள் செய்யக்கூடிய நல்லது கெட்டது எல்லாமே. நீங்கள் ஒருத்தவங்கள நல்லது செஞ்சுட்டு வந்திருக்கீங்கன்னா நல்லது பல மடங்கு வரும். ஆனால் ஏமாற்றிட்டு வந்தீங்கன்னா திருப்பி ஒரு ஏமாற்றத்தை கொடுக்கும். சரி, இந்த ஏமாற்றம் ஏமாத்துறதுன்றது என்னென்னா நிறைய பேருக்கு அது தெரியாது. இந்த கர்மா தெரிஞ்சுன்னா கண்டிப்பாக ஏமாற்றவே மாட்டாங்க. விழிப்புணர்வோடு இருப்பாங்க. எந்த விஷயத்தையும் கேர் கேர்லெஸ்ஸாகவே டீல் பண்ணுவாங்க, கேஷுவலாக டீல் பண்ணுவாங்க. ரொம்ப முக்கியமாக கேர்லெஸ்ஸாக டீல் பண்ணுவாங்க. மீன் பரவாயில்ல, அதெல்லாம் ஒன்றும் அவசரம் இல்லை. அந்த பெருந்தன்மையுடைய வார்த்தையான கூட இது எப்படி மீன் பண்ணுறேன். ஏன்னா கேர்ஃபுல்லாக டீல் பண்ணணுன்றது ரொம்ப முக்கியம். ஏன்னா இங்கே வந்து யார் மனசையும் காயப்படுத்திடக்கூடாது, எந்த சூழ்நிலையும் யாரையும் வெறுத்துடக்கூடாது அப்படின்னு பார்த்து பார்த்து நடந்துக்கிறாங்க பாருங்கள். அவங்களுக்கு என்றைக்குமே சூப்பராக தாங்க இருப்பாங்க. இதில் கடகராசி கடக லக்கணம் ரெண்டுத்துக்குமே சொல்கிறேன். நீங்கள் பார்த்தீங்கன்னா இவங்களாம் வந்து எத்தனையோ உயிர்களை வாழ வச்சிட்ருப்பாங்க, எப்படி எப்படியோ எங்கெங்கேயோ. ஆனால் ஒரு சிலவங்க தான் குடும்பம் தான் இருப்பாங்க, அவங்க தான் ரொம்ப போராட்டத்தில் சந்திச்சுட்டு இருப்பாங்க. சீரியஸாக சொல்கிறேன். ஒன்று, இந்த சுயநலம்ன்றது எக்ஸ்ட்ரீமாக இருக்கும். அந்த சுயநலன்ற எக்ஸ்ட்ரீம் லெவலுக்கு போகும்போது ஆப்போசிட் ரியாக்ஷன் அதிகமாக கொடுக்குங்க. இப்போ சுயநலன்ற பார்த்து பொதுநலம் இல்லாமல் போயிடுச்சு. அதுக்கப்புறம் ஏன் எனக்கு செல்ஃபாக சுயநலமாக நான் எனக்கு வேணும், அதுக்காக நான் என்ன வேணாலும் பண்ணுவேன், என்ன வேணாலும் பண்ணுவேன். விட்டு கொடுத்து போகிறவங்கள்ட்ட போய் நீங்கள் ஏமாற்றிட்டு போனீங்கன்னு வச்சுக்கோங்க, கர்மா வேலை செய்யும். விட்டு கொடுக்க மாட்டாங்க. அவங்கள்ட்ட நீங்கள் போராடி ஜெயிச்சிட்டிங்கன்னா அதாங்க வெற்றி. விட்டு கொடுத்து போகிறவங்களாம் உண்மையிலே தோத்துற தோத்துறக்கூடியவங்க கிடையாது. அவங்களுடைய பவர் அவங்கள இறங்கி அடித்தானா தாங்கவே முடியாது. ஸோ அதெல்லாம் புரியும் இந்த கடகராசி கடக லக்கணக்காரங்களுக்கு. கடக லக்கணன்றது ரொம்ப ஒரு ரொம்ப அற்புதமான லக்கணம். தெய்வீகத்தன்மை உள்ள லக்கணம், தாய்மை உள்ள லக்கணம், தாய்மை உள்ள ராசி கடக ராசி. ஓகேங்களா? ஏன்னா அந்த இடத்துல வந்து சனி புதன் சனி புதன் குரு இருக்கார். சனின்றது சர்வீஸ் பண்ணுறது மக்களுக்கு, சனின்றது வறுமை, கஷ்டம், மாற்றுத்திறனாளிகள் அவங்களுக்குலாம் போய் உதவி பண்ணணும். சனியோட நட்சத்திரம் பூசம். அடுத்தது குருவோடைய நட்சத்திரம் புனர்பூசம் இருக்குது. நல் நல்ல விஷயங்களை சொல்லி கொடுக்கணும். ஒரு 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 நல்ல ஒரு ஸ்தானத்துல இருந்து நம்ம சப்போர்ட் பண்ணணும் எல்லாருக்குமே. ஆயிலை நட்சத்திரம் புதனோட நட்சத்திரம். கிரிமினல் மைண்ட் மட்டும் யூஸ் பண்ணிடவே கூடாது, தவறுக்கு யூஸ் பண்ணிடவே கூடாது. அறிவை நம்ம நிறைய பேருக்கு கொடுக்கணும், எந்த எதிர்பார்ப்பும் இன்றி. ஸோ இதெல்லாம் பண்ணும்போது வேறு ஒரு லெவலுக்கு வேறு ஒரு ரகத்துக்கு உங்களை கொண்டு போய் உயர்வான வாழ்க்கை, உயர்வான விஷயங்கள் ஒவ்வொன்றாக உங்களுக்கு தெளிவாக எல்லா விஷயத்தையும் உங்களுக்கு கதவுகள் திறக்கப்பட்டுக்கிட்டே இருக்கும்.
இப்போ கோச்சாரத்தில் சூரியன் வந்து ரெண்டாம் இடத்துக்கு வந்துடுவார். பேசுவதுலேயும் கவனமாக பேசணும். உங்களை அறியாமல் கோபமாக கடுமையாக வார்த்தைகளை உபயோகப்படுத்தி திட்ட வைக்கும், வெறுக்க வைக்கும். எதிர்மறை பலன்கள், எதிர்மறை எண்ணங்கள் விதைக்க வைக்கும். தயவுசெய்து விதைச்சிடாதீங்க, திட்டிடாதீங்க யாரையும். ஏன்னா நம்ம இன்றைக்கி பேசுகிற வார்த்தை நம்மளை பின்னோக்கி வந்துக்கிட்டே இருக்கும். இது தெரிஞ்சுக்கணும். இது தெரிஞ்சுக்கணும்னா ஒன்றுமே பண்ண முடியாது, விஷயமே இல்லை, அவ்வளோதான். நீங்கள் பாருங்கள், சனி குரு நட்சத்திரத்தில் இருக்கார், சனி எட்டில் இருக்கார். ஆறுன்றது கடன் நோய் எதிரி, எட்டுன்றது கோர்ட்டு கேஸு, வம்பு வழக்கு, அவமான தடைகள். இப்போ இந்த ரெண்டு பேட்டர்னுமே வந்து உங்களுக்கு கோச்சார ரீதியாக வந்து குரு நேரடி பார்வை எங்கே பார்க்குறாரு? ரெண்டாம் இடத்தை பார்க்குறாரு. கடன் வாங்கிடவே கூடாது. குருவுடைய பார்வை அஞ்சாம் பார்வை எங்கே பார்க்குறாரு? நீங்கள் பாருங்கள். சனியுடைய பார்வை, சாரி சனியுடைய ஏழாம் பார்வை ரெண்டாம் இடத்தை பார்க்குறாரு. பேச்சில் கவனம். மூணாம் பார்வையை பார்க்கக்கூடிய இடம் பார்த்தீங்கன்னா உங்களுடைய தொழில் வேலைகள். பத்தாம் பார்வை பாருங்கள், உங்களுடைய முதல் குழந்தை அதிர்ஷ்டங்கள். ஸோ இந்த விஷயத்தெல்லாம் அப்படியே நிதானமாக இருக்கணும். மனசை கெடுத்து விட்டுரும், அப்படியே மனசை கெடுத்து விட்டு தப்பான செயலை செய்ய வைக்கும். செஞ்சிடாதீங்க, செஞ்சிடாதீங்க நண்பர்களே. ரொம்ப கேர்ஃபுல்லாக நீங்கள் ஹேண்டில் பண்ண வேண்டிய விஷயங்கள் இது எல்லாமே. ரொம்ப முக்கியமாக உங்களுக்கு துரோகம் பண்ணவங்களையோ வலி கொடுத்தவங்களையோ திரும்ப திரும்ப அவங்க பேரை உச்சரிக்காதீங்க. ரொம்ப முக்கியமாக நல்லவங்களை பண் நல்லது பண்ணிட்டேன், நல்லவங்களுக்கு நான் நல்லவங்களுக்கு நீங்கள் ஏதோ உங்களை அறியாமல் ஏதாவது சின்ன தப்பு பண்ணியிருந்தாலும் அவங்க பேரையும் நினைக்காதீங்க. ஆக்சுவலி வந்து இதெல்லாமே கர்மா தொடர்ந்துகிட்டே இருக்கும். இதோடைய எஃபெக்ட் எல்லாமே வேறு ரகத்துக்கு வேறு ஒரு லெவலுக்கு கொண்டு போயிட்டே இருக்கும். இங்கே பதிஞ்சுனே இருக்கணுங்க, ரிஜிஸ்டர் ஆகிட்டே இருக்கும் செய்கிற ஒவ்வொரு செயலுக்குமே. நம்ம எதுக்கு பூனைக்கு பிஸ்கெட் போட சொல்கிறோம், நாய்க்கு பிஸ்கெட் போட சொல்கிறோம், மரத்துக்கு பச்சரிசி போடுங்க சர்க்கரை கலந்து, கோயில் அருகே இருக்கக்கூடிய குளத்தில் உள்ள மீன்களுக்கு பொறி போடுங்க, அன்னதானம் வெள்ளிக்கிழமை சனிக்கிழமை பண்ணுங்கள், செவ்வாய்க்கிழமை பண்ணுங்கள். ரொம்ப முக்கியமாக எள்ளு கேக்கு எள்ளு உருண்டையெல்லாம் அன்னதானம் பண்ணுங்கள். எள்ளு கலந்த தயிர் சாதத்தை காகத்துக்கு வைங்க. இதெல்லாம் பண்ணிவிட்டு மெடிடேஷன் பண்ணுங்கள். தினமும் நோட் எடுத்து எல்லா உயிர்களும் நல்லா இருக்கணும், எல்லாரும் சந்தோஷமாக இருக்கணும், மனசு லேசாக வச்சுக்கிட்டு ரொம்ப ஃபுல் பாசிட்டிவ்ல அதை எழுதும் போது சனி செவ்வாய் புதன் எல்லாமே உங்களுக்கு பாசிட்டிவ்ல ஆக்டிவேட் பண்ணி உங்களை வேற ஒரு லெவலுக்கு ஏற்றத்தை நோக்கி உங்களை கொண்டு போயிடும். அந்த ஏற்றம் மிக உன்னதமான நிலை, மிக உயர்வான நிலையை கொண்டு போயிடும். நினச்சி பார்க்க முடியாத சந்தோஷத்தை கிடைக்கும். உங்கள் கோர்ட்டு கேஸ் சம்மந்தமான விஷயம்லாம் சாதகமாக அமைச்சிடும். டைவர்ஸ் கிடைக்கல கிடைச்சிரும். ரெண்டாவது திருமணம் சூப்பரான வாழ்க்கையை அமைச்சு கொடுக்கும். அடுத்த வருஷம் மூணாம் மாதத்துக்குள்ள அது நம்ம பேசுறது இங்கே நாற்பத்தஞ்சு நாள், நாற்பத்தஞ்சு நாற்பத்தெட்டு நாள் பரிகாரம் ப பலன்களுக்குரிய பலன் தான் சொல்கிறோம். ஆனால் மிகப்பெரிய ஒரு மேஜிக்கை ஏற்படுத்தி கொடுத்துருங்க.
நீங்கள் அடுத்த வருஷம் மூணாம் மாதத்துக்கு பிறகுலாம். அப்போ அது வரைக்கும் பொறுமையாக நிதானமாக இருக்கணுங்க. விட்டு கொடுத்து போகணுங்க. எந்த சூழ்நிலையும் நம்பிக்கை கொடுத்துட்டு ஏமாத்திடாதீங்க, பாவங்க. ஏன்னா மற்றவங்க மனசு அழுதுட்டாலே நமக்கு தாக்கம் வந்து அடிக்குங்க. இங்கே நிறைய செய்கிற செயல்கள் எல்லாத்துக்குமே எதிர்வினை உண்டுங்க. நிறைய பேருக்கு தெரியலங்க, பாவங்க. விவரம் தெரியாத குழந்தைங்க நிறைய தவறு செஞ்சிட்ருக்காங்க. சீரியஸாக நான் பார்த்துட்டேன். ஒரு பையன் ஒரு இருபத்தெட்டு வயசு, முப்பது இருபத்தொம்போது வயசு பையன் அவ்வளோ மிஸ்டேக் பண்ணிட்டுருக்கிறான். ஒரு முப்பது வயசு நபர் ஒரு த இனிமேல் எவ்வளோ பேரை நான் பார்த்துட்டு இருக்கிறேன். ஏன்னா மனசை கெடுத்து விட்ருங்க. எட்டில் சனி, குரு நட்சத்திரம் ஆறு ஒம்பது, ரொம்ப முக்கியமாக செவ்வாய், குருவும் செவ்வாயும் ஒன்றா இருக்கிறாங்க. இந்த க க பார்த்தீங்கன்னா பதினொன்றாம் இடம் பாதகஸ்தானம், அது கடகலக்கணம் கடகராசி, பெரும் லாபம், பெரிய வளர்ச்சி, எதிரிகளுடைய நிலை, இது எல்லாமே ஒவ்வொன்றாக கதவுகள் திறக்கப்பட்டுக்கிட்டே இருக்கும். எதிரிகளை நீங்களே உருவாக்கி விட்டுறாதீங்க. நீ என்ன பண்ணிட்டேன்னு சொல்லிடாதீங்க. நன்றி உள்ள ஒரு உணர்வை வெளிப்படுத்தும் போது எல்லாமே கிடைச்சிருங்க. இறைவன் எல்லாமே நமக்கு கொடுத்துருவாருங்க. எல்லா விஷயங்களும் நமக்கு பாசிட்டிவ், ஃபுல் பாசிட்டிவில் ஏற்படுங்க. கடவுள் ஒருபொழுதும் கைவிடவே மாட்டாருங்க. உயர்வான வாழ்க்கைக்கு, உயர்வான நிலைக்கு, உங்களுக்கு உயர்ந்த சிந்தனைக்கு, உயர்ந்த நிலைக்கு, வேற ஒரு லெவலுக்கு உங்களுக்கு கடவுள் கொண்டு போயிடுவாருங்க. இந்த நன்றி உணர்வு, உண்மைத்தன்மைன்றது இந்த உலகத்தில் எதுவுமே நிரந்தரம் இல்லை. வரும்போது என்ன கொண்டு வந்தோம், போகும்போதும் ஒன்றுமே கொண்டு போக போகிறது கிடையாது. இருக்கிற இந்த நிமிஷம் தாங்க சந்தோஷம். பணமோ பொருளோ சொத்தெல்லாம் விஷயமே கிடையாதுங்க. நிறைய பேர் அதுக்கு ஏக்கப்பட்டு அதில் போய் மாட்டிக்கிட்டு அந்த ஒரு விஷயத்துக்காக பல விஷயத்தை இழந்தவங்களும் நிறைய பேரை பார்த்துட்டு இருக்கிறேன். இங்கே நிம்மதியும் உடல்நிலையும் ரொம்ப முக்கியங்க. நம்ம போய் சாக்கால விழுந்துட்டுனா ஏந்திரிச்சு வர்றது, அதுக்கப்புறம் குளிச்சுட்டா சரியாயிடும்னா யூஸ் கிடையாதுங்க. விழுந்தது விழுந்தது தான். அந்த மாதிரி தப்பான ஆட்களோடு போய் விழுந்துட்டாலும் மீள்றது கஷ்டம். அது எல்லாமே நெகட்டிவ் எனர்ஜி உருவாக்கிட்டே இருக்கும். இதை புரிஞ்சுக்கிட்டிங்கன்னா உங்கள் வாழ்க்கையே மாறிடுங்க, டோட்டலாக மாறிடும்.